அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, திருமணத்தின் போது தாலி கட்டுறாங்க. மஞ்ச கயிறை நூல் நூலை மஞ்சள்ல தடவி முஸ்லிம்கள் இதை என்ன செஞ்சுக்கிறாங்க, கையை கழுத்துல கட்டிக்கிறாங்க. அப்புறம் கருகமணி செயின்னு கட்டிக்கிறாங்க. இதை பற்றிய மார்க்க தீர்ப்பு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி. திருமணத்தின் போது தாலி கட்டுறது இஸ்லாமிய நடைமுறை இல்லை. கருகமணி கட்டுறதும் அப்படித்தான். இல்ல செயினை நாங்க அதுக்காக போட்டுக்கிறோம்னு சொல்றதும் அப்படித்தான். அன்பிற்குரியவர்களே, இரண்டு சாட்சிகள் முன்னிலையில ஆஹ் ஈஜாபு கபூல் என்கின்ற இரண்டு வார்த்தைகளின் மூலமாக நிக்காஹ்வை போதுமாக்குது இஸ்லாம். எனவே இது மாதிரியான கருகமணி கட்டுதல், நூலை மஞ்சள்ல போட்டு கட்டுறதெல்லாம் இஸ்லாத்துல இல்லாத ஒண்ணு அப்படிங்கிறத நாம விளங்கி கொள்ளணும். ஆக திருமணம் முறிஞ்சிரும், இதை போடலைன்னு சொன்னா திருமணம் முறிந்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் நாம கலைஞ்சிரணும். அதுவெல்லாம் உண்மை இல்லை. இரண்டு சாட்சிகளுக்கு முன்னாடி இவருடைய பெண்ணை நான் இந்த மகருக்கு ஏற்றுக்கொண்டேன் என்ற இறந்த கால பதத்தில் அவர் சொல்கிறாரேயானால் ஏற்றுக்கொள்கிறேன், ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அவர் சொல்லும் போது திருமணம் கூடிவிடுகிறது. ஆக இதற்கு பின்பு அவர்கள் கணவன் மனைவியாக வாழ்கிறார்கள். இதுதான் இஸ்லாம் திருமணத்தில் கடைபிடிக்க சொன்ன நடைமுறை. இது அல்லாத எதுவும் தேவையில்லாதது என்பதை விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹ்.